தமிழக பள்ளிக் கல்வி இயக்குநர் க. அறிவொளி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வரும் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுகின்றன. அன்று மாணவர்களுக்கு பாடநூல்கள், நோட்டு புத்தகம், புவியியல் வரைபடம் ஆகிய நலத்திட்டப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. நடப்பு கல்வியாண்டில் 70,67,094 மாணவர்களுக்கு விலையில்லா பாடநூல்கள் வழங்கப்படும் என தெரிவித்தது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தேர்தலில் வெற்றி தோல்விகள் மாறி மாறிதான் வரும். அரசியல் பின்னடைவு இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றார். ஜனாதிபதி மாளிகையில் நாளை இரவு 7:15 மணிக்கு நாட்டின் பிரதமராக மோடி பதவியேற்க உள்ளார். இதனால் டெல்லியில் நாளை காலை முதல் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. பல சாலைகளில் போக்குவரத்து ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளன. டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டி கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசுகையில், இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒரு அணியாக செயல்பட்டன. SC, ST, OBC, சிறுபான்மையினர், கிராமப்புறங்களில் காங்கிரஸ் அதிக இடங்களை பிடித்தது. ஆனால் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில் தாக்கத்தை உருவாக்க உழைக்க வேண்டும் என்றார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினரால் 7 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மாவோயிஸ்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டு அவர்களிடமிருந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த மோதலில் பாதுகாப்பு படையினர் 3 பேர் காயமடைந்தனர். அவர்கள் கிழக்கு பஸ்தார் பகுதியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். உலக பணக்காரரான எலான் மஸ்க் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறுகையில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலில் உங்களது வெற்றிக்கு வாழ்த்துக்கள் நரேந்திர மோடி. இந்தியாவில் எனது நிறுவனங்கள் உற்சாகமாக பணிகளை செய்ய ஆவலுடன் காத்திருக்கின்றன என்று பதிவிட்டுள்ளார். மத்திய காசா பகுதியில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள் உள்பட 28 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சுரங்கப்பாதையில் மறைந்திருந்த ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டு அங்குள்ள உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டன என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. பாகிஸ்தான் முன்னாள் விக்கெட் கீப்பரான கம்ரான் அக்மல் தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில், இந்தியாவின் பேட்டிங் வரிசை சரியாக இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. விராட் கோலியை தொடக்கத்தில் களமிறக்கி இந்தியா மிகப்பெரிய தவறு செய்துள்ளது என நினைக்கிறேன் என்றார்.